கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போதிய வசதிகள் இல்லை என பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தொடர் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சென்னையில் பணிபுரியும் மக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் தென் மாவட்டம் செல்லும் பயணிகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அதிக அளவில் திரண்டனர். பொங்கல் விடுமுறையை ஒட்டி அரசு சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் கிளாம்பாக்கத்தில் போதிய பேருந்து வசதிகள் இல்லை என பயணிகள் குற்றம் சாட்டினர்.
இல்லை, பேருந்து நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நேற்று இன்றைக்கி வந்து நேற்று வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுன்றனால தான் இன்றைக்கி வந்தோம். இன்றைக்குமே பஸ்ஸு கிடைக்காம தான் நிற்கிறோம். ரிசர்வேஷன் எல்லாமே ஃபுல்லாகிருச்சு. இன்னும் நிறையா பஸ்ஸு விட்டுருந்தா நாங்கள் ரிசர்வ் பண்ணியே போயிருப்போம். நாங்கள் இந்த மாதிரி நிற்க நிற்கணும்னு அவசியம் இல்லை.
ஏன் தெரியல. அது பாருங்க, குழந்தைய வச்சுட்டு இப்படி தான் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அங்கே இது அங்கே இதில் நின்றுட்டு இருந்தோம் தாம்பரத்தில். அங்கேயும் போதிய வசதிகள் இல்லை, பஸ்ஸும் இல்லை. அதனால தான் இப்போ இங்கே வந்திருக்கோம்.
அஞ்சு மணிலேருந்து நிற்கிறேன் நான். சொல்லுங்கள் பாப்பா, எப்படி ஏற, எந்த வண்டியில் ஏறினாலும் ரிசர்வேஷன் புல்லு, ரிசர்வேஷன் புல்லுன்னா இதில் டிவியில் வேறு விளம்பரம், ஆயிரம் பஸ் விட்ருக்கோம், பத்தாயிரம் பஸ் விட்ருக்கோன்னு. மக்கள் என்ன தவி தவிக்கணும் சொல்லுங்கள் பார்ப்போம். அவ்வளோதான்.
வந்து கொண்டாடிட்டு அவங்க கிராமத்துக்கு எதுவுமே போக வேண்டியதில்லை.
பஸ் ஸ்டாண்ட்லேயே பொங்கல் வச்சு கொண்டாடி பொங்கல் சாப்பிட்டுட்டு இப்படியே போக வேண்டியதுதான் திரும்பி. பத்தாயிரம் பஸ் விட்ருக்கோம், ஒரு லட்சம் ரூபா பஸ் விட்ருக்கோம்.
பாருங்க, பெரம்பலூருக்கு அவ்வளோ டிக்கெட் கிடைக்கல.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போதிய அளவு பேட்டரி கார்கள் மற்றும் மினி பேருந்துகள் இயக்கப்படாததால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். பொங்கல் பண்டிகை மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு சொந்த ஊருக்கு மக்கள் படையெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் சென்னையை அடுத்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மூன்றாவது நாளாக பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. சென்னை மாநகரில் இருந்து வரும் பயணிகளை அழைத்துச் செல்வதற்காக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பேட்டரி கார்கள் மற்றும் மினி பேருந்துகள் இயக்கப்படும் நிலையில் போதிய வாகனங்கள் இல்லாததால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். போதிய அளவு பேட்டரி கார்கள் இயக்கப்படாததால் உடைமைகளை தூக்கிக் கொண்டு மாநகர பேருந்து நிலையத்தில் இருந்து புறநகர் பேருந்து நிலையத்திற்கு பொதுமக்கள் நீண்ட தூரம் நடந்து சென்றனர். ஒரு சில பயணிகள் உடைமைகளை எடுத்துச் செல்லும் டிராலியில் குழந்தைகளை அமர வைத்து தள்ளிச் சென்றனர். இந்த நிலையில் தொடர் விடுமுறை நாட்களில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய அதிக அளவில் பேட்டரி கார்களை இயக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.